ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையலில் என்ன செய்ய போகிறோம்னா மீன் வறுவல், மீன் குழம்பு. இது வந்து மீன் குழம்புக்கு தலையும் வாலையும் நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம். நாங்கள் வந்து கடையில் வாங்கினோம் தேங்காய் பாறை மீன் 1 கிலோ, நல்ல பெரிய மீன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வறுவலுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். சூப்பரான எங்கள் வீட்டு ஸ்டைலில் நாங்கள் பண்ண போகிறோம். இது ரொம்ப அற்புதமான ஒரு சூப்பரான மீன் குழம்பு. இந்த வகையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள்ன்றதை நம்ம பார்த்துக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம தேவையான பொருள் பார்த்துக்கலாம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் வச்சுருக்கிறோம். இது வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். புளி தண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து பூண்டும் கொஞ்சம் இருக்குது, தட்டி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து சின்ன வெங்காயம், தேங்காய், மிளகு, சீரகம் போட்டு சோம்பு போட்டு அரைக்க போகிறோம். சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, அடுப்பில் கடாயை வச்சாச்சு. இது எங்கள் வீட்டு ஸ்டைலு மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அப்படியே வந்து மறுநாளைக்கு வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பாடு மீந்துச்சுன்னா அதை அப்படியே பழுது வச்சு அந்த பழுதுக்கு மறுநாள் அந்த மீன் குழம்பு சாப்பிடும்போது அடடா செம்மையாக இருக்குங்க. சூப்பரான ஒரு மீன் குழம்பு. பாருங்கள், இப்போ வந்து எண்ணெயை ஊற்றிக்கிறோம். மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம் போட்டால் தான் செம்ம தூக்கலாக இருக்கும் டேஸ்ட்டு. பெரிய வெங்காயம் போடலாம், தப்பு கிடையாது. நாங்கள் சின்ன வெங்காயம் பயன்படுத்துகிறோம். எண்ணெய் கொதிக்கிட்டோம். புளி தண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம். பாருங்கள், தேவையான அளவுக்கு புளி தண்ணி போட்டுக்கணும். கண்டிப்பாக புளி தண்ணி போடணும். மீன் குழம்புக்குனாலே வெந்தயம்லாம் வச்சுருக்கணும். எண்ணெய் சூடாகட்டும். அது இருக்க நம்ம வந்து இந்த பொருளை பார்த்துக்கணும் ஒரு விஷயம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வந்து வெங்காயம் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெந்தயத்தை போட்டுப்போம். கொஞ்சம் ரொம்ப போடாது, கசப்பேற்றுக்கும். சும்மா கொஞ்சம் அப்படி போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டாச்சு. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிட்டோம். அதாவது வெந்தயமும் சீரகமும், வெந்தயம் ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துங்க. சீரகம் சும்மா ஒரு 2-3 அப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த பூண்டு போட்டுருவோம். தட்டி வச்ச பூண்டை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்குவோம்.
இது வந்து மீன் குழம்புலாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க. அந்த அழகாக சமையல் வந்து ஒரு கலை. அதை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணோன்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா பண்ணிவிட்டு சில பேருக்கு இந்த மீன் வாசனை, கவுச்சி வாசனை பிடிக்காதுன்னுவாங்க. அதுக்கு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே வந்து மஞ்சத்தூள் போட்டு மீனை கழுவி வச்சுட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஏன்னா சின்ன பசங்களுக்கு வந்து அந்த வாசனை, கவுச்சி வாசனை பிடிக்காது இல்லையா, அதுக்காக. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வெட்டி வச்ச சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதுவும் போட போகிறோம். பச்சை மிளகாவும் போட போகிறோம். போட்டு நல்லா வதக்குவோம். சரிங்களா? பொறுமையாக நம்ம வந்து செய்ய போகிறோம். கூடவே என்ன பண்ணலாம், இந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னா மொத்தமாக வதக்க போகிறோம் இல்லையா வெங்காயம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு கட் பண்ணி வச்சுப்போம். சில பேர் வந்து சின்ன வெங்காயத்தில் போடுவாங்க, நாங்கள் ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இது ரெண்டும் சேர்த்து பண்ணாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னும் அசத்தலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது எங்கள் வீட்டு ஸ்டைலு. பொறுமையாக ஒன்று ஒன்று பார்த்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னு சொல்கிறேன்னா, இது நீங்கள் மறுநாள் வச்சாலும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இது இப்போவே நீங்கள் செஞ்சு சூடாக பரிமாறினாலே உடனே காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து சுவையை கொடுக்கும். ரெண்டு வெங்காயமும் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டு. இது வதங்கட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுப்போம். கொஞ்சம் வதங்கிறதுக்கு வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுருவோம். பக்கத்தில் வேலை செய்கிறாங்க, மிஷின் போட்டுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வாய்ஸ் கொஞ்சம் கேட்கும்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம நாட்டு தக்காளி தான் யூஸ் பண்ணுறோம், பெங்களூர் தக்காளி இல்லை. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் மசிட்டோம். அதுக்காக தான் உப்பு போடுறோம். இந்த வெங்காயமும் தக்காளியும் கோர்வையாக வரும்போது தான் இந்த உப்பு போட்டால் கோர்வையாக வரும். கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த நேரத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். கொஞ்சமாக போட்டுப்போம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா சிக்கன் மசாலாக்கெலாம் சிக்கன் குழம்பு செய்கிற மாதிரி போடக்கூடாது. மீன் குழம்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து காஞ்ச மிளகா, மன்னிக்கணும், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டுறதுனால ரொம்ப வாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா குழையட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுப்போம்.
மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள், நாங்கள் வந்து ஆச்சி மசாலா குழம்பு மிளகாத்தூள் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் தனித்தனியாக போட்டால் இருந்தால் போட்டுக்கோங்க, அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து தேவையான அளவுக்கு இந்த காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கோம். நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து சின்ன ஸ்பூன் 5 போட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், சூப்பராக நல்லா கோர்வை ஆகிடுச்சு. நல்லா வாசனை கம கமன்னு வாசனை வருதுங்க. இப்போ நம்ம வந்து அதை அரைச்சோம் பார்த்தீங்களா, மிளகு, சீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம், அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மீன் குழம்பு ஸ்பெஷலாக இது தாங்க எங்கள் வீட்டு ஸ்டைலு. சூப்பரான இந்த மிக்சர், அதாவது இந்த மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்ச விழுதுகள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இந்த வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலரிப்போம். தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம் பாருங்கள். நல்லா எல்லா மசாலா போட்டு பாருங்கள், கிரேவி வேணுமே, கிரேவி மாரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ புளி தண்ணி நம்ம சேர்த்துப்போம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற்றிப்போம். ஏன்னா நம்ம 4 பேருக்கு செய்கிறோம். எங்கள் வீட்டில் 4 பேர், 2 பசங்க இருக்காங்க. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று, 2 பேருக்கு சேர்த்து தான் 4 பேருக்கு சேர்த்து பண்ணுறோம். நல்லா புளி தண்ணி ஊற்றி கரைச்சிக்குங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு கூட நம்ம இந்த நேரத்தில் கூட நீங்கள் உப்பு அளவு பார்த்துங்க. கம்மியாக இருந்தால் போட்டுக்குங்க, கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. இதில் வந்து மாங்காய் போடுவாங்க. சில பேர் வந்து புளி இல்லை அப்படின்னு மாங்காய் வெட்டி போட்டாங்கன்னா, அதுவும் கிளிமூக்கு மாங்காய் போட்டு வச்சுங்க, செம்மையாக இருக்கும். இந்த மாங்காய்க்கு அருமையாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ இதுதான் இருக்கிறத வச்சு பண்ணிகிட்ருக்குறோம். இது நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணும், கொதிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ கொதிச்சிச்சு பாருங்கள். நல்லா கொதிக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா மசாலா நல்லா ஊறி இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, க்ளீன் பண்ணி வச்ச மீனை நம்ம இதில் போட்டுப்போம். ஒவ்வொரு மீனாக போட்டுப்போம்.
பாருங்கள், அந்த மீன் எடுத்து போடுறாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வாசனை கம கமன்னு வருதுங்க. இப்படியே அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடலாம் போல் இருக்குது. அப்படி இருக்குது வாசனை. நீங்கள் உண்மையிலே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும் ஏன்டா நம்ம இப்படி சொல்லணும்னு தெரியும். வாசனையாக இருக்குல்லன்னு செம்மையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சு மூடிடுவோம் அந்த மீன் வேகிறதுக்காக. ஓகேவா? பாருங்கள், 2 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம மூடி எடுத்துடுவோம். கேஸ் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு தான் கருவேப்பிலை போட்டோம். அதுக்காக தான் 2 நிமிஷம் வெயிட் பண்ணோம். பாருங்கள், பா பா செம்மையாக இருக்குது பாருங்கள். அடா அடா அடா, அருமையான தேங்காய் பாறை மீன் ரெடி. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். சும்மா கம கமக்கும் தேங்காய் பாறை மீன். மக்களே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் பழைய சாதத்துக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ வேறு லெவலாக இருக்கும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி மக்களே. நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, தோசைக்கு சூப்பராக இருக்கும், இட்லிக்கு அருமையாக இருக்கும், இடியாப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்தி பூரிக்கும் அருமையாக இருக்கும். இது நம்ம விருப்பம்தான். ஸோ இது வந்து பாருங்கள், மீன் போட்டாச்சு. கம கமக்கும் தேங்காய் பாறை மீன். இது ஒரு விசேஷம்னா இது மீன் உடையாது அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஆஹா சுட சுட பாருங்கள் மக்களே. இப்போ நம்ம வந்து மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லியே போட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அடடா, அந்த மீனுக்கும் அந்த கொத்தமல்லிக்கும் அடா அடா அருமையான சூப்பரான சங்கரான்ட்ட பாருங்கள். தேங்காய் பாறை மீன் குழம்பு ரெடி. கொஞ்சம் வீடியோ சொதப்பிடுச்சு. ஓகே, தொடர்ந்து நம்முடைய கற்றது சமையல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மந்திரம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.